இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினேழு வரை உள்ள இறை வார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. உண்மையான அன்பு நல்லவைகளை மட்டுமே சொல்லிக் கொடுக்கும் என்பதற்கு ஆண்டவர் இயேசு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஆண்டவர் நம் அனைவரையும் நண்பர்களாக பார்க்கிறார். அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருங்கள். அன்பானவர்களே, தந்தை கடவுள் இயேசுவின் மீது அன்பு கூர்ந்தார். அன்பு கூர்ந்த அந்த மகனை அவரை மட்டுமே அன்பு கூர்பவராக அல்ல, மாறாக அவருடைய பிள்ளைகள் நாம் அனைவரின் மீதும் அன்பு கொண்டிருக்கிறவராகவே தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு பரிகாரியாக கொடுத்தார். அன்பு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று, அன்பு அர்ப்பணிக்கப்பட வேண்டிய ஒன்று, அன்பு நல்லவைகளை காண்பிக்கக்கூடிய ஒன்று. அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு ஆண்டவருடைய அன்பை சுவைத்து மகிழுகின்ற நாமும் கூட நாம் அன்பு செய்பவர்களுக்கு நல்லவைகளை சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நண்பர்களுடைய நட்பை எடுத்து பார்த்தால் நிறைய பேர் நட்பு நீடித்திருக்க வேண்டும் என்பதற்காக அவன் குடிக்க சொன்னா இவனும் குடிப்பான், அவன் சிகரெட் பிடிக்க சொன்னா அவனும் பிடிப்பான், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிடும். அதே போல நிறைய நேரங்களில அந்த பொசசிவ்னஸ், எனக்கு மட்டும்தான், இவன் தான் என்னுடைய ஃப்ரெண்டா இருக்கணும், இவள் தான் என் தோழியாக இருக்கணும், மூன்றாவது ஆள் யாரும் வராதபடி தனக்குத்தான் என்று சுயநலமாக இருக்கக்கூடிய நட்புகளை நாம் பார்க்கிறோம், தோழிகளை தோழர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையான அன்பு என்பது அது பெரிய ஒரு வட்டத்தை உருவாக்க வேண்டும். எல்லோரோடும் பழக வேண்டும், எல்லோரோடும் நன்றாக பேச வேண்டும், எல்லோருக்கும் நல்லவைகளை மட்டுமே சொல்லி அந்த நட்பு குழுவை மிக அழகாக வளர்த்தெடுக்க கூடியதாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது, உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஆண்டவர் இயேசு நம்மை நண்பர்கள் என்று குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நல்லவைகள் எது, தீமைகள் எது என்று ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நமக்கு ஞானமான காரியங்களை அவர் இன்றளவும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். உறுதி பூசல் அருள் அடையாளத்தின் வழியாக ஆண்டவர் தூய ஆவியின் அபிஷேகத்தை நம்மிலே உறுதிப்படுத்தி நன்மை தீமைகளை தேர்ந்து தெளிய, நல்லவைகளை மட்டுமே நாம் தேர்ந்து கொண்டு தீமைகளை விலக்க ஆண்டவர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார்.
வெறுமனே அன்பு என்றோ நட்பு என்றோ இந்த உலகத்தின் பிரகாரமான மேலோட்டமான காரியங்களை மையப்படுத்தி அன்பை கொச்சைப்படுத்த வேண்டாம். நட்பை யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அன்பிற்கு இலக்கணமானவரே, உம் திருமகன் இயேசுவின் சொல்லொண்ணா பாடுகளின் வழியாக நீர் எம்மீது கொண்டிருந்த அன்பினால் அவரையே நீர் சிலுவையிலே இறக்கச் செய்தீரே, பரிகாரியாக கொடுத்தீரே. நாங்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலும் உண்மையான அன்பு என்றால் என்ன, உண்மையான நட்புறவு என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொடுத்தலிலும் நல்லவைகளை சொல்லித் தருவதிலும் அடுத்தவர்களை வளர்ச்சியின் பாதையில் இட்டு செல்வதிலுமே நட்பும் அமைதியும் அன்பும் அடங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். காட்.